இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு என்னென்ன மகா பலன்கள் கொடுக்க போகுது.
முதல்ல
இந்த நேரத்தில் ஆரம்பிக்க காலகட்டத்தில் தைரியம், வளர்ச்சி, வெற்றி. ஏன்னா அவங்க ராசியில் சூரிய பகவான் இருப்பார். வைகாசி மாதத்தில் சூரியன் இருக்கும் பொழுது நாலாம் அதிபதி இங்கே, ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி. அப்போ வளர்ச்சி இருந்துட்டால் சூப்பராக இருக்கும்.
இது
உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான் அவர் முக்கியம். அவருக்கு பார்வைகள் எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே என்னன்னா இந்த சுக்கிரனையும் எந்த கிரகம் பார்க்க ரெண்டு ஒரே சன்னதியில் ஒரே இதில் இருக்கிற மாதிரி கோயில் இருந்தால் அதை வழிபாடு பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி
நிச்சயமாக இந்த நேரம் பொருளாதார ரீதியாக அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆகக்கூடியதற்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு என்னென்ன மகா பலன்கள் கொடுக்க போகுது. பொதுவாக சுக்கிரனோட அம்சம் எல்லாத்துக்கும் தேவை. குறிப்பாக உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இருந்தாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், பதினாறு வகை செல்வங்கள் பெறதுக்கெல்லாம் சுக்கிரனோட அம்சம் தேவை. குரு கூட யோசிச்சு கொடுப்பார், சுக்கிரன் கொட்டி கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ சுக்கிர பயிற்சியில் உங்கள் ராசிக்கு நடக்க போகிற உங்கள் ராசி அதிபதியோட அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல சுக்கிர பயிற்சி நடக்கும் பொழுது இப்போ உச்சம் பெற்ற நாலு மாதத்தில் இருந்தார். இப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் வருகிறார். முதல்ல இந்த நேரத்தில் ஆரம்பிக்க காலகட்டத்தில் தைரியம், வளர்ச்சி, வெற்றி. ஏன்னா உங்கள் ராசியில் சூரிய பகவான் இருப்பார். வைகாசி மாதத்தில் சூரியன் இருக்கும் பொழுது நாலாம் அதிபதி இங்கே, ரெண்டாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி. அப்போ வளர்ச்சி உண்டு, வாக்குப்பளிதங்கள் உண்டு, பொருளாதார சார்ந்த சிந்தனைகள் இருக்கும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற காலகட்டம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டங்கள். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். இப்படி சொல்லிகிட்டே போக போகிறேன். ஒன்றுன்னா பிரித்து பிரித்து பார்க்குறேன், அது என்னென்னு பார்ப்போம். பொதுவாக ரிஷப ராசினாலே பேச்சால் மற்றவரை கவரும் சூழ்நிலை. இவங்களுக்கு பேச்சே ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இவங்க நல்லா திறமையாக பேசக்கூடியது, கலை உணர்வு உண்டு, மற்றவங்களை வசீகரிக்கும் தன்மை உண்டு. பிஸ்னஸ் மேனுக்கெலாம் ரிஷபராசியோ ரிஷப லக்னமோ இருந்தால் ஒரு கவிபாடி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஜோசியர் ஒருத்தர், நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரிஷபராசி ரிஷப லக்னம் வேறு. சொல்லும் பொழுது இந்த கவிபாடி சொல்லுவார் பாட்டை. அவர் அந்த மாதிரி நான் சொல்லுவேன், சார் பலனுக்கு வாங்க, பாட்டாக சொல்லிகிட்டு இருந்தால் எப்படி அப்படி கூட கிண்டல் அடிப்பாங்க. அப்போ அந்தளவுக்கு பேச்சை கவரக்கூடியது. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே எங்கே போனாலும் அவங்கள சுற்றி பெண்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ரா விஷயங்களும் சக்ஸஸ் ஆயிரும். இவங்களுக்கு வாக்குப்பளிதம் உண்டு. இடம், வீடு, சொத்துக்கள் இயற்கையாக அமையக்கூடிய ராசி. ரைட். இப்போ இந்த சுக்கிர பயிற்சி என்ன பண்ணால் உங்களுக்கு சில இடமாற்றங்கள் உண்டு, பயணங்கள் உண்டு. இந்த பயணங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா வீடு மாறுறது, இடம் மாறுறது, அது மாதிரி சிந்தனைகள் வரும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டங்கள். இதெல்லாம் ப்ளஸ்ஸு.
ரைட், ஹெல்த்தை பார்த்துக்கணுங்க. இந்த நேரத்தில் என்னென்னா மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நாலாம் இடத்துல ஆல்ரெடி கேது, உங்கள் ராசி அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறனால இப்போ தாங்க மருத்துவ செலவு வருது, கொஞ்சம் விரைய செலவாக இருக்குது அப்படின்னு அந்த மருத்துவம் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக லங்ஸ் சம்மந்தப்பட்டது, மூச்சு திணறல்கள், ஒரு சிலருக்கு கண் சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். இப்போ பார்த்தாலும் எழுந்திருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். இது இந்த சுக்கிரனோட அம்சம்தான். ரைட், இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் தெரியும். வேலை சம்மந்தப்பட்டதில் வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி ஆறாம் இடத்தை பார்க்கறனால ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், புது புது ஆப்பர்ச்சுனிட்டிகள் கிடைக்கிது, கற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. இப்போ உங்களுக்கு மேலதிகாரியும் உங்களுக்கும் இணக்கமாக இருக்கிற சூழ்நிலை உண்டு. அப்போ கடன் சம்மந்தப்பட்டிருந்தால் அதை அடைக்க ஒரு வழிவகை பிறக்குது. கடன் அடைக்க வழி பிறந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அதிர்ஷ்ட பணம் டக்குன்னு கிடைக்கும். அதுக்காக நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பணம் சம்மந்தப்பட்டதில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திட்டிங்கன்னா கொஞ்சம் யோகமாக இருக்கும். குலதெய்வ கோயில் மற்றும் இஷ்ட தெய்வ கோயில்கள் சம்மந்தப்பட்ட சென்று வர, இப்போ தாங்க அந்த இன்ப சுற்றுலா மாதிரி கோயில் குளங்கள் எல்லாம் சென்று வர காலகட்டமாக வந்தாச்சு. இப்போ தான் அந்த கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது. இப்போ ஆல்ரெடியே நிறையா அந்த மே மாதத்தில் நிறையா கோயில்கள் போயிட்டீங்க. சுக்கிரன் பயிற்சியிலையும் பார்த்திங்கன்னா கோயில் கோயில் சம்மந்தப்பட்டது, திருமண உறவில் திருமணங்கள் நடக்குது, அதுக்கு அட்டன் பண்ணுறது, சொந்தத்தில் வீடு கட்டுறாங்க, இல்லை ஏன் நானே வீடு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இது ஒரு வளர்ச்சியாகும். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் நல்லா பாருங்க, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் இத்தனை நாள் நீச்சம் வலிமை கொண்டிருந்தார். இப்போ லாஸ்ட்டு சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எதை தொட்டாலும் முடிவுக்கு வர மாட்டேது. அது குறிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நாங்கள் இருக்குங்கிறோம், அவங்க இல்லைங்கிறாங்க. மாறி மாறி பேச்சுவார்த்தை வர ஒன்றுமே நடக்க மாட்டேது. இதில் என்ன ரிப்பீட் அதே வந்த ஜாதகமே திருப்பி வரும். ஆல்ரெடி வேற ஒரு புரோக்கர்கிட்ட பார்த்து வேணான்ட்டோம், இன்னொரு திருமண தகவல் மையம் வந்து அதே திருப்பி கொடுக்குறாங்க. இந்த ஜாதகமும் வேறு வர மாட்டேது, இதே தான் வருது. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்தது. இப்படி யோ இவ்வளோ காம்ப்ளிகேட்டட் இல்லையா? இப்போ அந்த மாதிரி முதல்ல இருந்ததில் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கும். இப்போ திருமண வாரம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குங்க. திருமணத்துக்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா குருபலன் இருக்குது இல்லை அப்படிங்கிறத இப்போ அட்லீஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளே ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் ஐப்பசி கார்த்திகை ஆவணியிலிருந்து வாய்ப்பு உண்டு. இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், அது சிறப்பாக இருக்கும். பட் ஜாதகம் மற்ற அம்சங்களும் பார்க்கணும், அதையும் பார்த்துக்கங்க. இப்போ இப்போ தான் மைண்டில் வந்துடும், சொத்து சேர்க்கணும், வீடு சேர்த்தணும், பாப்புலாரிட்டி ஆகணும். பொதுவாக இவங்களுக்கு இந்த தொழில்நுட்பம், இந்த ஃபோன், இந்த டெக்னாலஜி, மீடியா சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்கும். ஆண் பெண் இருவராக இருந்தாலும் அதான். ஒருத்தன் ஒரு மேடம் ஒருத்தன் கிளைண்ட் அவங்க நல்லா பாடுவாங்க. அவங்க பாடு அவங்களுக்குன்னு சொன்னாங்க, ஒரு யூடியூப்பில் உங்கள் ஜஸ்ட் ஒரு பிகினர் கிளாஸாக போடுங்க. அதிலே சொன்னாங்க, பிகினர் கிளாஸாக போட்டே அவங்களுக்கு மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில்.
அவங்க சொன்னாங்க, சார் மூணாயிரம் சப்ஸ்கிரைபர் ரொம்ப ஜாஸ்திங்க சார், ஸ்டார்டிங்கில் எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்போ அந்தளவுக்கு அவங்க சப்ஸ்கிரைபர், அதிலிருந்து அவங்களுக்கு இந்த கிளா ஆன்லைன் கிளாஸஸ் எடுங்க, அடுத்து அதுதான் ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்க சொல்லி வந்தது, ட்ரைனிங் நேரில் கேட்டது. அப்போ அவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகுது. அவங்க இன்ஸ்டாகிராம் அந்த அந்த மாதிரிலாம் டெவலப் ஆகும். அவங்களோட பிஸ்னஸை ஆன்லைன் மூலம் நிறைய டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாப்புலாரிட்டி, பிராண்டிங் வேல்யூ கூடுது. இப்போ பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பத்தாம் தேதி பதினொன்றில் இருக்கார். பத்தாம் வீட்டை அங்கே ராகு பகவான் வேறு இருக்கார். புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வருது. தொழிலில் பார்த்தீங்கன்னா சார் ஏதோ விஷயம் சொன்ன செய்யணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருப்பாங்க. பொதுவாகவே இந்த வருடத்தை உங்கள் ரிஷபராசிக்கு நல்லாயிருக்கு. ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருங்க. தொழிலில் அது பண்ணணும் இதை பண்ணணும்னு துடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை பண்ணுங்க. தந்தை என்ன தொழில் செய்தாரோ அதே தொழில், தந்தை வழி குடும்பங்கள் குலத்தொழில் சம்மந்தப்பட்டது. வேலைக்கு போனாலும் குலத்தொழில் சம்மந்தப்பட்டதை ஏதோ ஒன்று ஒரு ஐடியா வரும் இப்போ. பட் அது லாங் டேர்மாக சஸ்டெயின் ஆகி நடக் நிற்குமா அப்படின்னு பார்த்துக்காங்க. அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆர்வங்கள் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, பெரும் இதாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா டெவலப் ஆகக்கூடியது. உங்கள் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் யாருக்குன்னா உங்களோட பார்ட்னர், பார்ட்னர்ஷிப்ங்கிறது கொஞ்சம் கவனமாக இருங்க. பார்ட்னர் லாங் டேர்மாக நிற்குமான்னு சொல்ல முடியாது. பிஸ்னஸ் பிஸ்னஸ் டீலிங் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இது மட்டும் இருந்துட்டால் சூப்பராக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான் அவர் முக்கியம். அவருக்கு பார்வைகள் எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே என்னன்னா இந்த சுக்கிரனையும் எந்த கிரகம் பார்க்கல. அப்போ ஏன்னா ஒரு அவங்க ராசிக்கு பாதிப்பு, ஒரு ராசிக்கு பாதிப்பு கொடுக்கணும், சுக்கிரனை கொடுக்கணும். இப்போ ராகு பகவான் மட்டும்தான் தன் மூன்றாம் பார்வையாக கட்டுப்படுத்துவார். ராகுனாலே பிரம்மாண்டங்க. அப்போ பெரிய பெரிய சிந்தனைகள், இந்த ஃபோட்டோ இப்போ தான் நிறைய ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, ஃபோன் நம்பர் மாற்றலாம், சிம் கார்டை மாற்றலான்னு தோணும். இப்போ தான் சிம் கார்டு மாற்றிடுவோம், நெட்வொர்க் போர்ட்டபிள் பண்ணிடுவோம், இந்த நெட்வொர்க் இந்த நெட்வொர்க் மாற்றிடுவோம் மாற்றிடுவோன்னு இப்போ தான் டா ஃபோன் ஃபோன் வாங்குறது, டாட்டா இந்த மாதிரி ஸ்கை வாங்குறது, ஃபைபர் வாங்குகிறேன், இன்டர்நெட் வாங்குகிறேன். அப்போ தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அதை பாருங்கள். இந்த சீட்டு போட சிறு சேமிப்பு சிந்தனை வந்துடும். நான் சீட்டு போடுறேன், சேர்த்து வைக்கிறேன், ஆர்டி போட்டு வைக்கிறேன் அப்படிங்கிற கொஞ்சம் கையில் இருக்கிற கொஞ்சம் பணத்தை வரும். ஒரு சிலர் என்ன திடீர்னு என்ன சார் நான் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ட்ரேட் ட்ரேடிங் பண்ணுறேன். பட் இதெல்லாம் அந்த எக்ஸ்பர்டிஸ்ட்டை கேட்டுட்டு பண்ணிக்காங்க. இல்லை ஜாதக ரீதியாக பார்த்து அந்த அமைப்பு இருக்கா இல்லையா. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்னால் அது இருக்கும், ட்ரேடிங் அப்படி அப்படின்னா அது எக்ஸ்பிரி, அதாவது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எக்ஸ்பிரி ஆயிரும். அப்போ அதை கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இப்போ ஒரு சில வேலைகள்லாம் ஒர்க் லோடு இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நெட் ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ குறிப்பாக முக்கியமாக இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். இப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ரைட். இப்போ முக்கியமான விஷயம் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு ரீதியாக கல்வியில் மேன்மை பெறுகிற காலகட்டம், நல்ல வளர்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங் இப்போ தான் இப்போ தான் ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போவே டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறவங்க கோச்சிங் கிளாஸஸ் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போகிற மாதிரி இருக்குது. இப்போ ஆல்ரெடி கிளாஸஸ் போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு போன் டென்சிட்டி கொஞ்சம் இம்யூனிட்டி ஜாஸ்தியாகிற மாதிரி ஃபுட்டு ஹேபிட் மட்டும் எப்போயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்ல உணவுகள் சம்மந்தப்பட்டது பாருங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் போய் தான் ஆகணும். ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால வீட்டில் உட்காந்து படிக்கிற என்வாயன்மெண்ட் இருக்காது, மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்குன்னு ஒருத்தன் கைடன்ஸ் கொடுக்கறது, டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி மாணவர்கள் பார்த்துக்காங்க. நிறைய பேர் சார் வெளிநாடு போகலாமா, வேலை விஷயமா வெளிநாடு சம்மந்த வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு, ப்ரொமோஷன் மாதிரி உண்டு. அப்போ சம்பள உயர்வு இல்லை, அப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டு வெளிநாடு படிப்பு ரீதியாக தொழில் ரீதியாக உண்டு. வெளி மாநிலங்கள் ஒரு சிலருக்கு வந்து வெளி மாநிலங்கள் போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, அதை பார்க்கலாம். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். சூரியனோட அங்கே அமைப்பும் இல்லை. இப்போ அஞ்சாம் இடத்து தனித்த சனி பார்க்கும் பொழுது குலதெய்வ கோயில்கள், காவல் தெய்வ கோயில்கள் உண்டு. நிறைய பேர் திதி கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அதை பாருங்கள். அப்புறம் சனீஸ்வரர் கோயில்கள் பாருங்கள். அதெல்லாம் குலதெய்வ வழிபாடு, கார்பராயன், கன்னிமார், சப்த கன்னிகள் எல்லாம் குலதெய்வத்தில் இருக்கிற அது விசிட் பண்ணி பார்க்க வேண்டியது. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களோட பெற்றோரிடம் கொஞ்சம் இணங்கி போகக்கூடிய சூழ்நிலை, ரொம்ப நாள் இருந்த பிரச்சனைக்கு சால்வ் சொல்யூஷன் உண்டு. பெற்றோரின் ஹெல்த்தினை பார்க்கணும். இப்போ தான் அவங்க கூட அனுசரித்து போகக்கூடியது. ஏன்னா அவங்க கொஞ்சம் உடல் உபாதைகள் அவங்களுக்கும் வர காலகட்டமாக இருக்குது. அவங்கள கேர் எடுத்துக்கங்க. சொந்த பந்தத்துலலாம் அப்புறம் கொஞ்ச நாளாக ரத்த சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி கூடலாம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு. ஸோ அவங்க குடும்பத்தில் கஷ்டங்கிறாங்க, என்ன எல்லா செலவும் என்ன பொருளாதாரத்தையும் என்னை மாட்டி விட்டுறாங்க, எல்லா செலவும் என்ன பண்ண வச்சிட்றாங்க, பணம் சம்மந்தப்பட்டதில் ஒரு கால் கேள்விகள் வந்தது. பட் அது பொதுவாக ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும். கோச்சாரத்திலே செலவுகள் இருக்குது, ஜாதக ரீதியாக பார்த்தா தான் வரும். இப்போ இந்த எதிரிகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், இந்த கடன் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு சிலருக்கு இருக்குது. இந்த அதெல்லாம் ஜாதக ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக இது மாதிரி பார்த்து அப்படி முடிவெடுக்க வேண்டியது. கோச்சாரத்தில் ஒரு பரிகாரம் உண்டு. திருப்பா ச உங்களுக்கு இப்போ பார்க்கணும் விநாயகர் சங்கட ச சங்கடகரா சதுர்த்தி தரிசனம் அடிக்கடி பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சிவா விஷ்ணு டெம்பிள், அதாவது சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருக்கிற கோயில், சிவா அந்த மாதிரி இருக்கிற கோயில் ரொம்ப ரேராக இருக்கும். சங்கரன் கோயில் அருகில் பார்த்தீங்கன்னா ச சங்கர நாராயணன் சிவனும் விஷ்ணுவும் கலந்த மாதிரி. அப்போ அப்படி அப்படி மாதிரி கோயில் இல்லை சார்னா சிவன் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு உடனே பெருமாள் கோயில் இல்லை விஷ்ணு கோயில், அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே சன்னதியில் ஒரே இதில் இருக்கிற மாதிரி கோயில் இருந்தால் அதை வழிபாடு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த நேரம் பொருளாதார ரீதியாக அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆகக்கூடிய இருக்குது. ரைட். இப்போ கலைத்துறைன்னு இருக்குது, சினிமா சினிமா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறை சம்மந்தப்பட்டது, மீடியா பர்சனாலிட்டி இருக்கிறவங்களும் யோகமாக இருக்குது. பொலிட்டிக்கல் இருக்கிறவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு டைரெக்டாக ப்ராசஸ் பண்ணலாம். உள்கட்சி பூசல் சம்மந்தப்பட்டது மேலே மேலே இருக்கிற இதில் தான் கொஞ்சம் மாறக்கூடியது. கவர்மெண்ட் எம்ப்ளாயி எக்ஸாம் இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது எதாவது வந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். சில காலம் ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டதில் வாய்ப்புகள் இருக்குது. பட் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் வாங்கலாமா இல்லை இதே பெட்டராக இருக்குமான்னு பார்க்க முடியும். சரி, பார்ப்போம். இப்போ இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட எண்களாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று மற்றும் ஐந்து இந்த எண்கள் ரொம்ப, இந்த ரெண்டு எண்கள் மட்டும் போதும். ரெண்டு எண்கள் வலிமையாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப சந்தேகங்கள் எதாக இருந்தால் கீழே வாட்ஸ்அப் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு நம்ம ஆன்சர் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஃபோன் மூலமாக அப்பாயின்மெண்ட் கன்சல்டேஷன் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.